Hi hello welcome back to JTK Kitchen. இன்றைக்கி அரை மூடி தேங்காய் இருந்தால் ரொம்ப சூப்பராக அந்த ஸ்வீட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு தடவை அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நான் அதுக்காக இந்த சின்ன கப்பில் ஒரு கப் அளவு தேங்காய் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அது கூடவே 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்துக்கோங்க. ஒரு தடவை எடுத்தாலே போதும், ரெண்டாவது நேரம் மூணாவது நேரம்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் இந்த மாதிரி நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்துட்டேன். நான் எந்த கப்பில் தேங்காய் எடுத்தனோ அந்த கப்புக்கு ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க வெல்லத்தை. வெல்லம் இப்போ நல்லா கரைஞ்சிட்டு அதை ஓரமாக வச்சுக்கோங்க. நான் ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நான் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு அந்த நெய்யிலே நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெல்லத்தை உள்ள வடிகட்டி ஆட் பண்ணிக்கோங்க. தூசி எது இருந்தாலும் நம்மளுக்கு வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கோதுமை மாவும் வெல்லம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு நல்லா திக்காயிரும். இந்த மாதிரி நல்லா திக்காயிரும். நல்லா கிளறிட்டே இருங்க. இது மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலையும் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வில் வச்சு மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. எந்த வித கட்டிகளும் இல்லாத மாதிரி நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா நம்மளுக்கு கொஞ்ச நேரத்துலேயே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். நான் கொஞ்சமாக ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். ஏலக்காய் தூள் ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே நம்மளுக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். நான் அழகுக்காக கொஞ்சமாக ஆரஞ்சு ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுனால ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். நம்ம சேர்த்துருக்க தேங்காய் பால்லேருந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் செட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் லைட்டாக நெய் தடவி வச்சுக்கோங்க. நம்ம பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்துட்டு இப்போ நம்ம அந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன ஷேப்பில் கட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த ஷேப் கட் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கோதுமை மாவு, வெல்லம், தேங்காய் பால்லாம் ஆட் பண்ணி பண்ணுறனால இந்த ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.